அஸ்ஸலாமு அலைக்கும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். போன தொடரில் அவர்கள் தன் சொந்த பந்தங்களுக்கும் தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இறை செய்தியை எடுத்து சொன்னதையும், அதன் பின் அவர்கள் எந்த மாதிரி அவருடைய பெரியப்பா மட்டுமே அவருக்கு எதிரியாக இருந்ததையும் பார்த்தோம். அடுத்தடுத்து என்ன என்பதை இந்த தொடரில் பார்க்கலாம். ஹாஜிகளை தடுத்தல். இக்காலகட்டத்தில் குரசியருக்கு மற்றொரு கவலையும் ஏற்பட்டது. அதாவது பகிரங்க இஸ்லாமிய அழைப்பு பணி தொடங்கிய சில நாட்களிலேயே ஹஜ்ஜின் காலம் நெருங்கி வந்தது. ஹஜ்ஜுக்கு வரும் அரபு கூட்டத்தினர் முகம்மதின் அழைப்பினால் மனம் மாறிவிடலாம். எனவே ஹாஜிகளை சந்தித்து முகம்மதை பற்றி முன்கூட்டியே எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக குரசிகள் வலீத் இப்னு முகீராவிடம் ஒன்று கூடினார்கள். குரசிகளிடம் அவன், இவ்விஷயத்தில் நீங்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தை கூறுங்கள். இல்லை என்றால் ஒருவன் கூற்று மற்றொருவன் கூற்று மறுப்பாகி ஒருவர் மற்றவரை பொய்யராக்கிக் கொள்வீர்கள் என்று கூறினான். அம்மக்கள், நீயே ஒரு ஆலோசனை கூறிவிடு, நாங்கள் அதற்கேற்ப நடந்து கொள்கிறோம் என்றனர்கள். அவன், இல்லை, நீங்கள் கூறுங்கள், இதை கேட்டு நான் ஒரு முடிவு செய்கிறேன். குரோசியர்களும் வலீத்தும் பேசிக்கொண்டார்கள். குரேசியர்கள் கூறினார்கள், அவரை முகம்மதை ஜோசியக்காரர் என்று கூறலாமா? அதற்கு வலீத் சொன்னான், இல்லை, அல்லாவின் மீது ஆணையாக அவர் ஜோதிடம் அல்லார். ஏனென்றால் நாம் ஜோதிடர் பலரை கண்டிருக்கிறோம். ஆனால் இவரது பேச்சு ஜோதிடரின் உளறல்களை பேச்சுகளாக இல்லை. குரசியர்கள் சொன்னார்கள், அவரை பைத்தியக்காரர் என்று கூறலாமா? வலீத் சொன்னான், அவர் பைத்தியக்காரர் அல்லார். ஏனென்றால் பைத்தியக்காரன் எப்படி இருப்பான் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவரிடம் பைத்தியத்தின் எந்த அடையாளமும் இல்லை. குரசியர்கள் கூறினார்கள், அவரை கவிஞர் என்று கூறலாமா? வலீத் சொன்னான், அவர் கவிஞர் அல்ல. ஏனென்றால் நமக்கு கவியின் அனைத்து வகைகளும் தெரியும். ஆனால் அவரது பேச்சு கவியாக இல்லை. குரேசியர்கள் கூறினார்கள், அவரை சூனியக்காரர் என்று கூறலாமா? வலீத் சொன்னான், நாம் சூனியக்காரர்களையும் அவர்களது சூனியத்தையும் நன்கறிந்திருக்கிறோம். ஆனால் அவரது பேச்சு சூனியக்காரர்களின் ஊதுதலாகவோ முடிச்சுக்களாகவோ நமக்கு தோன்றவில்லை. குரசியர்கள் கூறினார்கள், பின்னர் நாம் எதைத்தான் கூறுவது? வலீத் சொன்னான், அல்லாவின் மீது ஆணையாக அவரது பேச்சில் ஒரு தனித்துவமான இனிமையும் மிகுந்த கவர்ச்சியும் இருக்கிறது. அதன் தொடக்கம் பழக்குவளையாகவும் அதன் இறுதி பறிக்கப்பட்ட கனியாகவும் இருக்கிறது. நீங்கள் முன்பு கூறியதில் எதைக் கூறினாலும் அது பொய்தான் என்று தெரிந்துவிடும். உங்களது கூற்றில் மிக ஏற்றது அவரை சூனியக்காரர் என்று கூறுவதுதான். அவர் ஒரு சூனியத்தைக் கொண்டு வந்து அதன் மூலம் தந்தை, மகன், கணவன், மனைவி, சகோதரர், குடும்பங்கள் ஆகியோருக்கிடையே பிரிவினை ஏற்படுத்தி விடுகிறார் என்றே கூறுங்கள் என்று வலீத் கூறினான். அதை ஏற்ற மக்கள் திருப்தியுடன் கலைந்தனர்கள். இப்னு ஹிஷாம் அந்த புத்தகத்தில் உள்ளது. குறைஷியர்கள் வலீத்திடம் பிரச்சனையற்ற ஒரு நல்ல ஆலோசனையை தங்களுக்கு கூறும்படி கேட்க, அதற்கு வலீத் அது குறித்து சிந்திக்க எனக்கு அவகாசம் அளியுங்கள் என்று கூறி மிக நீண்ட நேரம் யோசித்த பின் மேற்கண்ட தனது கருத்தை கூறினான் என்று சில அறிவிப்புகளில் குறிப்பிட்டுள்ளது. வலீத்தின் இச்செயல் குறித்து அல் முத்தஸீர் என்ற அத்தியாயத்தில் 11 முதல் 26 வரையிலான 16 வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைத்து அவ்வசனங்களுக்கிடையில் அவன் யோசித்த விதங்களை பற்றி அல்லாஹ் மிக அழகாக குறிப்பிடுகிறான். நிச்சயமாக அவன் இந்த குர்ஆனை பற்றி மிக கவனித்து ஒரு பொய்யை கற்பனை செய்தான். அவன் அழிந்து போவான். என்னதான் கற்பனை செய்துவிட்டான், பின்னும் அவன் அழிந்து போவான். என்னதான் கற்பனை செய்துவிட்டான், ஒன்றுமில்லை. பின்னும் அவனை பற்றி கவனித்தான். பின்னர் தன் இயலாமையை பற்றி முகம் கடுகடுத்தான், முகம் சுளித்தான். பின்னர் புறங்காட்டிச் சென்றான். எனினும் பின்னும் கர்வம் கொண்டான். ஆகவே இது மயக்கக்கூடிய சூனியமே இன்றி வேறில்லை என்றும் இது மனிதர்களிடையே சொல்லின்றி வேறில்லை என்றும் கூறினான். அல் குர்ஆன் 74வது அத்தியாயம் 18 முதல் 25 வசனங்கள். இந்த முடிவுக்கு சபையினர் உடன்பட்டது அதை நிறைவேற்ற தயாரானார்கள். மக்கள் ஹஜ்ஜுக்கு வரும் வழிகளில் அமர்ந்து கொண்டு தங்களை கடந்து செல்பவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எச்சரித்து தங்கள் முடிவு செய்திருந்ததை கூறினார்கள். ஆனால் இதை அலட்சியம் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகளின் தங்குமிடங்களிலும் பிரபலமான உக்கால், மஜ்ஜான், துல்மஜ் ஆகிய சந்தைகளிலும் மக்களை தேடி சென்று அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் அபுலஹப் நின்று கொண்டு, இவர் சொல்வதை ஏற்காதீர்கள், நிச்சயமாக இவர் மதம் மாறியவர், பொய்யர் என்று கூறினான். இவர்களின் இவ்வாறான செயல்கள் அரபியர்களிடம் மென்மேலும் இஸ்லாம் பரவ காரணமாக அமைந்தன. ஹஜ்ஜை முடித்து சென்ற அரபியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் எடுத்துரைத்த இஸ்லாமையும் தங்களது நாடுகளில் எடுத்துரைத்தார்கள். அழைப்பு பணியில் இடையூறுகள். ஹஜ் காலம் முடிந்ததும் இறை அழைப்பையும் பணியையும் அதன் ஆரம்ப நிலையிலேயே கருவறுத்திட வேண்டுமென குறைஷியர்கள் பல்வேறு வழிமுறைகளை கையாண்டார்கள். அவற்றின் சுருக்கம் பின்வருமாறு.
பரிகாசித்தல், இழிவுபடுத்துதல், பொய்ப்பித்தல், எள்ளி நகையாடுதல் இது போன்ற இழி செயல்களால் முஸ்லிம்களை மனதளவில் பலவீனப்படுத்த எண்ணினார்கள். அற்பமான வசைச் சொற்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசினார்கள். சில வேளைகளில் பைத்தியக்காரர் என்றார்கள். நமது நபியாகிய உங்களை நோக்கி வேதம் அருளப்பட்டதாக கூறும் நீங்கள் நிச்சயமாக பைத்தியக்காரர்தான் என்று கூறுகின்றனர்கள். அல் குர்ஆன் 15வது அத்தியாயம் 6வது வசனம். சில வேளைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியக்காரர் என்றும் பொய்யர் என்றும் கூறினார்கள். அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஒரு தூதர் ஆகிய நீங்கள் அவர்களின் இனத்திலிருந்தே அவர்களிடம் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்பட்டு இவர் மிக மிக பொய் சொல்லும் சூனியக்காரர்தான் என்று உங்களை பற்றி நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள். அல் குர்ஆன் 38வது 4வது வசனம். வஞ்சகத்தனத்தையும் சுட்டெரிக்கும் பார்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வீசினார்கள். நபியே, நிராகரிப்பவர்களை நல்லுபதேசத்தையும் கேட்கும் போதெல்லாம் அவர்கள் தங்களுடைய பார்வையை கொண்டே உங்களை வீழ்த்தி விடுவார்களைப் போல் கோபத்துடன் விரைக்க விரைக்க பார்க்கின்றனர்கள். அன்றி உங்களை பற்றி நிச்சயமாக அவர் பைத்தியக்காரர்தான் என்று கூறுகிறார்கள். அல் குர்ஆன் 68வது சூரா 51 வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது எளிய தோழர்களுடன் அமர்ந்திருக்கும் போது அவர்களை கேலி செய்வார்கள். நபியே, இவ்வாறே அவர்களில் சிலரை சிலரை கொண்டு நாம் சோதித்ததில் எங்களை விட்டு ஏழைகளாக்கிய இவர்கள் மீதா அல்லாஹ் அருள் புரிந்து விட்டான் என்று பணக்காரர்கள் கூற முற்பட்டனர்கள். நன்றி செலுத்துபவர்களை அல்லாஹ் மிக அறிந்தவன் அல்லவா? அல் குர்ஆன் 6வது சூரா 53வது வசனம். அதற்கு அல்லாஹ் அந்த வசனத்தில் இறுதியிலேயே பதிலளித்தான். மேலும் இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து எவ்வாறென்றால் பரிகாசித்தார்கள் என்பதை விவரிக்கிறான். நிச்சயமாக குற்றவாளிகளோ இன்று நம்பிக்கை கொண்டவர்களைக் கண்டு ஏளனமாக சிரிக்கின்றனர்கள். அவர்களின் சமீபமாக சென்றால் பரிகாசித்தும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கஞ்சாடையும் காட்டிக் கொள்கிறார்கள். அவர்களை விட்டு விலகி தங்கள் குடும்பத்தாரிடம் சென்றுவிட்ட போதிலும் பின்னர் இவர்களுடைய விஷயங்களிலே பரிகாசமாக பேசி மகிழ்ச்சியடைகின்றனர்கள். வழியில் இவர்களை கண்டால் இவர்களை சுட்டி காண்பித்து நிச்சயமாக இவர்கள் வழிகேட்டு போனவர்கள் என்று கூறுகின்றனர்கள். நம்பிக்கையாளர்களை பற்றி எதற்காக இவர்கள் இவ்வளவு கவலைப்படுகின்றனர்கள்? இவர்கள் அவர்கள் மீது பாதுகாப்பாளராக அனுப்பப்படவில்லையே. அல் குர்ஆன் 83 29வது வசனம் 33வது வசனம்.
இவ்வாறு ஒவ்வொரு நாளும் கேலி, கிண்டல், குத்தி பேசுதல் போன்ற இடையூறுகளை அதிகரித்து கொண்டே சென்றனர்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனதை பெரிதும் பாதித்தது. இது குறித்து அல் குரானில் இவ்வாறு அல்லாஹ் கூறுகிறான். நபியே, உங்களை பற்றி அவர்கள் கேவலமாக கூறுபவை உங்களை உள்ளத்தை நெருக்குகின்றது என்பதையும் நிச்சயமாக நாம் அறிவோம். அதை நீங்கள் சிறிதும் பொருட்படுத்தாதீர்கள். பிறகு அவர்களது மன நெருக்கடியை அகற்றும் வழியையும் கூறி அவர்களை உறுதிப்படுத்துகிறான். நீங்கள் உங்கள் இறைவனை துதி செய்து புகழ்ந்து அவனுக்கு சிரம் பணிந்து வணங்குங்கள். உமக்கு யக்கீன் எனும் மரணம் ஏற்படும் வரையில் இவ்வாறே உங்கள் இறைவனை வணங்கிக் கொண்டிருங்கள். அல் குரான் 15வது அத்தியாயம் 98, 99வது வசனம். மேலும் பரிகாசிப்பவர்களின் தீங்கிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பதாக அல்லாஹ் உறுதியளிக்கிறான். பரிகாசம் செய்யும் இவர்களுடைய தீங்கை தடை செய்வதற்கு நிச்சயமாக நாமே உங்களுக்கு போதுமாய் இருக்கிறோம். இவர்கள் உங்களை பரிகாசிப்பது மட்டுமே அல்லாஹுக்கு மற்றொரு பொய் தெய்வத்தை கூட்டாக்குகிறார்கள். இதன் பலனை பின்னர் இவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல் குரான் 15வது அத்தியாயம் 95 வசனம், 96 வசனம். அது மட்டுமின்றி அவர்களது தீய செயல்களை அவர்களுக்கு எதிராகவே முடியும் என்பதையும் அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்தான். நபியே, உங்களுக்கு முன்னர் வந்த நம்முடைய மற்ற தூதர்களும் நிச்சயமாக இவ்வாறே பரிகாசப்பட்டனர்கள். முடிவில் அவர்கள் எந்த வேதனையை பரிகாசித்துக் கொண்டிருந்தனரோ அது அவர்களை வந்து சூழ்ந்து கொண்டது. அல் குரான் 6வது அத்தியாயம் 10வது வசனம். இந்த மாதிரி நிறைய நிறைய இடையூறு, கேலி கிண்டல் பேசினாலும் அல்லாஹு தாலா அதுக்கேற்ற மாதிரி நபிக்கு வசனங்களை இறக்கினான். அதே போல அடுத்து சந்தேகங்களை கிளறுவதும் பொய் பிரச்சாரத்தை முடக்கி விடுவதும். ஏகத்துவ அழைப்பை மக்கள் செவியுற்ற சிந்திக்க முடியாத வகையில் பல வகையான பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டனர்கள். குரானை பற்றி இவ்வாறு கூறினார்கள். இவை சிறிதும் சிறிய சிந்தனையால் ஏற்பட்ட வாக்கியங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே இதனை பொய்யாக கற்பனை செய்து கொண்டார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கவிஞர்தான். தன் கவிதை ஆற்றலால் அமைத்த வாக்கியங்களே இவை. இரவில் பொய்யான கனவுகளைக் கண்டு பகலில் அதை வசனமாக ஓதி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமாகவே அதை புனைந்து கொள்கிறார். குரானை இவருக்கு கற்றுத்தருவது ஒரு மனிதர்தான். குரான் ஆகிய இது பொய்யாக அவர் கற்பனை செய்து கொண்டதே தவிர வேறில்லை. இதை கற்பனை செய்வதில் வேறு மக்களும் அவருக்கு உதவி புரிகின்றனர்கள். இது முன்னோர்களின் கட்டுக்கதையே. காலையிலும் மாலையிலும் இவருக்கு ஓதி காண்பிக்கப்படுகிறது. அதனை அவர் மற்றொருவரின் உதவியை கொண்டு எழுதி வைக்கும்படி செய்கிறார். இவ்வாறெல்லாம் அந்த நிராகரிப்பவர்கள் சூழ்நிலைக்கேற்ப பிரச்சாரம் செய்து வந்தனர்கள். பார்க்க அல் குர்ஆன் வசனங்கள் 21வது சூரா 21.5, 16, 103, 25, 4, 5. சில வேளைகளில் குறி சொல்பவர்களுக்கும் ஜின் சைத்தான் இறக்கி செய்தி சொல்வது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஜின் சைத்தான் இறங்கிய செய்தி சொல்கின்றன என்றனர்கள். இதை மறுத்தே பின்வரும் வசனம் அருளப்பட்டது. நம்பிக்கையாளர்களே, சைத்தான்கள் யார் மீது இறங்குகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? பொய் சொல்லும் ஒவ்வொரு பாவியின் மீதும் இறங்குகின்றனர்கள். தங்கள் கேள்வி கேட்பதை எல்லாம் அவர்களுக்கு கூறுகின்றனர்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெரும் பொய்யர்களே. அல் குர்ஆன் 26வது சூரா 221 வசனம், 223 வசனம். அதாவது மக்களே, பாவத்தின் உழலும் பொய்யான பாவியின் மீதான சைத்தான்கள் இறங்குகிறார்கள். நான் பொய்யுரைத்ததோ பாவம் செய்ததோ நீங்கள் கண்டதில்லை. அப்படி இருக்க இந்த குர்ஆன் ஷைத்தான் எனக்கு கற்றுக் கொடுத்தான் என்று எப்படி கூறுகிறீர்கள்? சில வேளைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து, இவருக்கு ஒரு வகையான பைத்தியம் பிடித்துள்ளது. நல்ல கருத்துக்களை இவரே சிந்தித்து அதை அழகிய மொழிநடையில் கவிஞனை போன்று கூறுகிறார். எனவே இவர் கவிஞர், இவரது வார்த்தைகள் கவிகளே என்றனர்கள். அல்லாஹ் இவர்களுக்கு மறுப்பு தெரிவித்து கவிஞரிடம் உள்ள மூன்று தன்மையை குறிப்பிட்டு அதில் ஒன்றை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்பதை தெளிவுபடுத்தினான். கவிஞர்களை வழி கெட்டவர்கள்தாம் பின்பற்றுகின்றனர்கள். நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொரு திடலிலும் தட்டெறிந்து திரிகிறார்கள் என்பதை நபியே நீங்கள் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அவர்கள் செய்யாத காரியங்களை செய்ததாக கூறுகிறார்கள். அல் குர்ஆன் 26வது சூரா 224, 226 வசனம். இப்படி அந்த குரசியர்கள் நிறைய தொல்லைகள் கொடுத்திருக்கிறார்கள் நபிகள் நாயகர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதை பற்றி அல்லாஹ் இறைவசனத்தை இறக்கி கொண்டே இருந்திருக்கிறான். இன்னும் அடுத்தடுத்த தொடர்களில் நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.